கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினான்கு. அதிசயங்களை செய்கிற தேவன் நீரே. Psalm seventy-seven verse fourteen. You are the God who does wonders. அன்பான சகோதர சகோதரிகளே, கோல் சர்ப்பமானது அதிசயம். கையிலே குஷ்டம் கண்டது அதிசயம். தண்ணீர் இரத்தமாய் மாறியது அதிசயம். தேசத்திலே தவளைகள் பிறப்பிக்கப்பட்டது, பேன்கள் வந்தது, வண்டுகள் வந்தது, அனைத்தும் அதிசயம். செங்கடல் பிளந்தது அதிசயம். வானத்து மன்னாவை ஜனங்களுக்கு கொடுத்தது அதிசயம். கற்பாறை பிளந்தது, நீர் வந்தது அதிசயம். கர்ப்பம் செத்துப்போனது என்று சொல்லப்பட்ட சாராள் கர்ப்பத்திலே கர்த்தர் சுதந்திரவாளியான ஈசாக்கை கொடுத்தது அதிசயம். இரும்பு தண்ணீரிலே மிதந்தது அதிசயம். சாரிபாத் ஊர் விதவையின் வீட்டிலிருந்த கொஞ்சம் மாவும் கொஞ்சம் எண்ணெயும் கொண்டு எலியா போஷிக்கப்பட்டது அதிசயம். அவளும் அவள் வீட்டாரும் பஞ்சகாலம் முழுவதும் சாப்பிட்டது அதிசயம். சாரிபாத் ஊர் விதவையின் மகன் மரித்த பின் உயிர்த்தெழுந்தது அதிசயம். புதிய ஏற்பாட்டிலே தண்ணீர் திராட்சரசமாய் மாறியது அதிசயம். யவீருவின் மகள் உயிர் எழுப்பப்பட்டது அதிசயம். இறந்து நான்கு நாட்களான பின் லாசரு உயிரோடு எழுப்பப்பட்டது அதிசயம். இன்றும் நம் கர்த்தர் மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவராய் அதிசயமானவராய் பரலோகத்தில் இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் அவர் அதிசயம் செய்ய முடியும். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. கர்த்தரை நாம் முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். கர்த்தரை தேடுவோம். கர்த்தருக்காக வாழ்வோம். நம் வாழ்வே அதிசயமாய் மாறிவிடும். ஆமன். அதிசயங்களை செய்கிறவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். சுற்றுலா செல்கிற மக்களுடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம். தடை செய்யப்பட்ட பகுதியில் குளிக்கச் செல்லாதபடி அவர்களை பாதுகாப்பாய் நீர் காத்துக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அருவியில் குளித்து உயிரை விட்ட வாலிபர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆறுதலுக்காய் ஜெபிக்கிறேன். தேவனே, இரக்கம் பாராட்டுவீராக. சுற்றுலா செல்கிற பிள்ளைகளுடைய பாதுகாப்பிற்காக மீண்டுமாய் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பாதுகாத்தருளும். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார் என்ற வசனத்தின்படி பிள்ளைகளை பாதுகாத்தருளும். உம்முடைய இரக்கமுள்ள கரத்திலே தயவாய் இந்த ஜெபக்குறிப்பை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். பாதுகாப்பை தாரும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமன், ஆமன்.